ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வளர்பிறை சஷ்டி விரதம். இந்த ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டால் குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன தீபம், எப்படி ஏற்றணும், எப்படி வழிபாடுகள் இந்த சஷ்டி அன்று நாம் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் நம்மளுக்கு வளர்பிறை சஷ்டி வருகிறது. சஷ்டி அன்று நாம் முருகப்பெருமானை வழிபாடு செய்வோம் அப்படின்றது எல்லோருமே அறிந்தது. ஆனால் நிறைய பேர் வந்துட்டு இந்த சஷ்டி அன்று எப்படி விரதம் இருப்பது அப்படிங்கிறத நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. அந்த சந்தேகத்தையும் இந்த பதிவில் நாம் தெளிவுபடுத்திடலாம். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்கு மட்டும்தான் இந்த சஷ்டி அன்று விரதம் இருக்க வேண்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியத்திற்காக விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்யலாம். மற்றவர்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையானவற்றை கோரிக்கையை முன்வைத்து நீங்க முருகப்பெருமானுக்கு இந்த சஷ்டி அன்று விரதம் இருந்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயம் உங்க வாழ்க்கையில் நீங்கள் கேட்டது கிடைக்கும். சரி, இப்போ நம்மளுக்கு வளர்பிறை சஷ்டி நாளைய தினம் வருகிறது. நாம எப்படி விரதத்தை ஃபர்ஸ்ட் துவங்கணும் அப்படிங்கிறத முதல்ல நான் சொல்லிடுறேன். காலையில எழுந்திரிச்ச உடனே நீங்க குளிச்சிடணும். அதுக்கும் தலைக்கு தான் குளிக்கணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக தலைக்கு தான் குளிக்கணும். நீங்கள் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா அது சஷ்டி விரதமாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது ஒரு தெய்வத்திற்காக நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, நீங்கள் விரதம் அப்படின்னு இருக்கிறீங்கன்னா காலையில் நேரமாகவே முடிந்த வரைக்கும் 6:30 மணிக்குள்ளாகவே எழுந்திருச்சு நீங்கள் குளிச்சிடணும். குளிச்சுட்டு உங்கள் விரதத்தை நீங்கள் ஆரம்பிச்சிடணும். காலையில் எழுந்திருச்சு குளிச்சுட்டு உங்கள் பூஜை அறையில் முருகப்பெருமானினுடைய படம் எப்படி இருந்தாலும் சரி, வள்ளி தெய்வானையுடன் இருந்தால் மிகச் சிறப்பு. இல்லை எங்கள் வீட்டில் முருகப்பெருமான் தனியாகத்தான் இருக்கிறார் அப்படின்னாலும் ஒன்றும் தப்பு இல்லை, நீங்கள் அதையே வச்சு வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமானுக்கு செவ்வந்தி பூ, செவ்வரளி பூக்கள் மிகவும் பிடித்தது. இந்த இரண்டு பூக்கள் உங்களுக்கு கிடைக்குதுன்னா வாங்கி அலங்காரம் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு என்ன பூக்கள் கிடைக்குதோ அதை வைத்து நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கலாம். இப்போ நாம் ஏற்ற வேண்டிய தீபம், நீங்கள் காலையில் விரதத்தை துவங்குறப்பவும் நீங்கள் இந்த விரதத்தை இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. மாலையில் நீங்கள் விரதம் நிறைவு செய்யும் போது தான் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றணும். காலையில் நீங்கள் இப்போ ஏற்றும் போது சாதாரணமாக நெய் தீபம் ஒன்று ஏற்றி வச்சுட்டு ஒரு டம்ளர் பால் வச்சுக்கோங்க, 2 வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சுட்டு நீங்கள் விரதத்தை ஆரம்பிச்சிடணும். ஆரம்பிச்சுட்டு அன்று முழுவதும் உபவாசமாக இருக்க வேண்டும். உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து நீங்கள் விரதத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். மாலை 6 மணிக்கு மேலே உங்கள் வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானை நல்லா அலங்காரம் பண்ணிட்டு இப்போ நான் உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா, இந்த தீபத்தை நீங்கள் மாலை நேரத்தில் விரதத்தை நிறைவு செய்யும் போது தான் இந்த தீபம் ஏற்றணும். இதற்கு பெயர் ஷட்கோண தீபம். உங்களுக்கு டிஸ்பிளேல தெரிகிற மாதிரியே நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இதற்கு நிறைய பேர் நான் வந்து ஷட்கோண தீபம் போடுங்கன்னு சொல்கிறப்ப அந்த ஷட்கோண தீபம் வந்து எப்படி வரைஞ்சி போடணும்னு கொஞ்சம் நீங்கள் வந்து சொல்லுங்க மேம் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. அதனால் உங்களுக்கு நான் இப்போ ஒரு பேப்பரில் ரஃபாக வரைஞ்சி காமிச்சிருக்கிறேன். இதை வந்து நீங்கள் பச்சரிசி மாவு இருக்குது இல்லைங்களா, அதில் இந்த சட்கோண தீபம் இந்த சட்கோணம் போட்டு இதே மாதிரியே எழுதி உங்களுக்கு அந்த ச ர வ ந ப வ அப்படின்னு 6 எழுத்து இருக்குது இல்லைங்களா, அது ஒவ்வொரு மேலேயும் ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். இப்படி 6 தீபத்தையும் ஏற்றிட்டு அந்த ஓம் அப்படின்னு இருக்கிற இடத்துல ஒரே ஒரு வெற்றிலை வச்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. ஏற்றிட்டு நீங்கள் முருகப்பெருமானினுடைய கந்த சஷ்டி கவசம் எல்லா பிரச்சனைகளுக்கும் நீங்கள் தாராளமாக பாராயணம் பண்ணலாம். ஆனால் ஸ்பெஷலாக குழந்தை பாக்கியத்துக்காக நான் விரதம் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க திருப்புகழ் பாராயணம் பண்ணலாம். ஏன்னா திருப்புகழ் குழந்தை பாக்கியத்துக்காக நம்மளுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். அதனால குழந்தை வரம் வேண்டும் அப்படிங்கிறவங்க திருப்புகழ் பாராயணம் பண்ணுங்க. இல்லை எங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்க அப்படின்னா ஓம் சரவணபவா ஓம் சரவணபவானே சொல்லி 108 முறை நாம் வந்து இந்த போற்றிகள் சொன்னாலே போதும், முருகப்பெருமானினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இப்போ நீங்கள் காலையில் நெய்வேத்தியத்துக்கு வந்து ஒரு டம்ளர் பால் வச்சிட்டீங்க. மாலை நேரத்தில் சர்க்கரை பொங்கல் ரொம்ப பிடித்தமானது. அதை வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக செஞ்சு வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். நீங்கள் பூஜை நிறைவு செய்த பிறகு அந்த சர்க்கரை பொங்கலையே நீங்கள் வந்து சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தையும் நிறைவு செய்து கொள்ளலாம். சஷ்டி அன்று விரதம் இருப்பவர்களுக்கு அவர்கள் கேட்டது நிச்சயம் கிடைக்கும் அப்படிங்கிறது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. ரொம்ப எளிமையான விரதம். மாதா மாதம் வரக்கூடிய சஷ்டி அன்று நாம விரதம் இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அது எல்லாமே பொடி பொடியாக்கும். பொதுவாகவே முருகப்பெருமானை வழிபாடு செய்பவர்கள் வாழ்க்கையில் கர்ம வினைகள் குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால நீங்க எப்பொழுதும் மாதா மாதம் சஷ்டி அன்று நீங்க விரதம் இருக்க ஆரம்பிக்கிறீங்க. இனிமேல் நான் வந்து ஒவ்வொரு சஷ்டி அன்றும் நாம விரதம் இருப்போம். ஏன்னா மாதத்துல 2 சஷ்டி வரும். ஒன்று வளர்பிறை சஷ்டி, இன்னொன்று தேய்பிறை சஷ்டி. நாம இப்பதான் நீங்க புதுசா நீங்க வந்து சஷ்டி விரதம் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா நீங்க வந்து வளர்பிறை சஷ்டியில் ஆரம்பிப்பது நல்லது. ஏன்னா அது வளர்ந்து கொண்டே போகும். ஒரு நல்ல காரியத்துக்காக நீங்க ஆரம்பிக்கிறீங்க, ஒரு வேலை கிடைக்கணும், ஒரு திருமணம் நடக்கணும், வீடு கட்டணும், இந்த மாதிரி நல்ல விஷயத்துக்காக நீங்க விரதம் இருக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா நாளைய தினத்தில் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி அன்று நீங்க விரதத்தை ஆரம்பிக்கலாம். இல்லைங்க எங்க கடன் தீரணும், கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு இருக்கிறவங்க தேய்பிறை சஷ்டி அன்று விரதம் இருக்கலாம். இது வந்து ஸ்பெஷலா நாங்க இதெல்லாம் பார்ப்போம் அப்படிங்கிறவங்களுக்காக நான் சொல்றது. இல்லைங்க எங்களுக்கு பொதுவாக நாங்கள் முருகப்பெருமானுக்காக சஷ்டி அன்று விரதம் இருக்கணும், அது வளர்பிறையா இருந்தாலும் சரி தேய்பிறையா இருந்தாலும் சரி, நாங்கள் அதெல்லாம் பார்க்கறது இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் எந்த சஷ்டியிலையும் சரிங்க நீங்கள் விரதத்தை ஆரம்பிக்கலாம். நம்ம செய்வது நம்பிக்கையோடு, முழு அன்போடு, நம்பிக்கையோடும் நாம முருகப்பெருமானை முழு சரணாகதி அடைந்து அவரை நாம வழிபாடு செய்யும் போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கர்ம வினைகள் குறைந்து நம்ம வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் ஏற்படும். திருமணம் நடக்கணுமா நடக்கும், குழந்தை பாக்கியம் வேண்டுமா கிடைக்கும், வீடு கட்டணுமா கண்டிப்பா வீடு கிடைக்கும். அதனால முருகப்பெருமானை நினைத்து நாம வழிபாடு செய்பவர்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எளிமையா நாம இருக்கக்கூடிய இந்த சஷ்டி விரதத்துல நம்மளுக்கு இவ்வளவு நன்மைகள் நடக்குது அப்படின்னா அதை யாருமே தவறாமல் நாளைய தினத்தில் முருகப்பெருமானுக்காக விரதம் இருந்து அவரினுடைய அருளை பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.